Tamilaga Vettri Kazhagathila இருந்து எந்த இடத்துலையுமே வந்து Seeman ஓட கூட்டணியை பற்றியோ அதை பத்தி எதுவுமே பேசல. அவங்க அமைதியா இருக்காங்க.
நீங்க கேட்கல, அவங்க பேசல.
வெளியில இருந்து பாக்குறவங்க வந்து கிட்டத்தட்ட Naam Tamilar Katchi வந்து Vijayயோட கூட்டணிக்கு அலையுதுன்ற அளவுக்கு பேசுறாங்க.
இது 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 ரொம்ப அபத்தமான கருத்து. என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அபத்தமான கருத்து. Naam Tamilar Katchi 13 ஆண்டுகளாக தமிழ் தேசிய கொள்கையை இன்னைக்கு இவ்வளவு தூரம் இளைஞர்கள் மத்தியில பெருவாரியாக ஒரு தாக்கத்தை
இந்த கூட்டணியை பார்த்து திமுக பயப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
உறுதியா பயப்படுது.
இதை கெடுக்க நினைக்கிறாங்கன்னு Seeman சொல்றாரு.
அதுக்காக தான் உங்களை மாதிரியான ஊடகவியலாளர்கள் எல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கீங்க, கேக்குறீங்க கேள்விகள்.
என்னைய மாதிரியான ஒரு
ஈடுபாடு இருக்குது அப்படின்றது
சரி, ரெண்டு பேர் சேர்றப்ப அரசியல்ல மூத்தவர் Seeman தன்னை தேர்தல்களை சந்திச்சிருக்காரு. அதுல இப்ப யாரு பெரியவர், யார் இந்த முதலமைச்சர் வேட்பாளர், இல்லை யார் வந்து வழிநடத்த போறவன்ற ஒரு கேள்வி வரும்ல, அதற்கு வந்து என்ன விடை வச்சு?
Naam Tamilar Katchi ஏற்கனவே எடுத்த நிலைப்பாடு தான். Naam Tamilar கட்சியுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு, எங்களுடைய சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு,
Seeman உக்கு கீழே ரெண்டாவது ஆப்ஷனா, ஐ மீன் செகண்ட் லீடரா Vijay வந்தா ஓகே.
அவரை விட ஒரு சிறந்த தலைவரை நீங்க உங்களால சொல்லிட முடியாது. என்னைய பொறுத்த வரைக்கும் என்னைய இல்ல, அதாவது அப்படிங்கறதான் நீங்க வைங்க.
ஆனா Vijay ரசிகர்கள் அதை ஏத்துப்பாங்களா? ஆனா அரசியல் படுத்துற மாதிரி கேட்கலையே. அதிமுக நான் கடந்த காலத்துல வேலை பார்த்திருக்கேன், தேமுதிக கடந்த காலத்துல வேலை பார்த்திருக்கேன், இந்த ஒரு தேர்தலில் எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னா அது வந்து.
எங்க உரிமை, அதை நாங்க கேட்கிறோம். வேற வேற என்ன பண்ணிருக்கணும்? போய் பேக் ஹேண்ட் டீலிங் பண்ணிருக்கணுமா?
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது Naam Tamilar கட்சியைச் சேர்ந்த Fathima farhana அவர்கள். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் Vijayயின் தமிழக வெற்றி கழகத்தோட கல்வி விருது வழங்கும் விழா வந்து நேற்று நடைபெற்றது. அதில் வந்து Vijay பல்வேறு விஷயங்களை பேசுறார். குறிப்பாக வந்து போதை விவகாரம் வந்து பெரிய அளவில் இருக்குது, இளைஞர்கள்ட்ட வந்து போதை பழக்கம் அதிகமாயிடுச்சு, அது வருத்தத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்கிறாரு. அரசியலையும் ஒரு கேரியர் ஆப்ஷனாக சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும்லாம் சொல்கிறாரு. இப்போ அதை தாண்டி வந்து நல்ல தலைவர்கள் இல்லை அப்படின்றார். Seeman ஐ பார்த்தா Vijayக்கு நல்ல தலைவராக தெரியலையா?
அதாவது இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்கள தான் நம்ம பார்க்க வேண்டும். போராட்ட களத்துல எத்தனையோ பேர் இருக்காங்க. Naam Tamilar Katchi இருக்கு, எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்கள் இருக்கிறார், ஐயா நல்லக்கண் அவர்கள் இருக்கிறார். இப்படி பல தலைவர்கள் இருந்திருக்கிறாங்க, இருக்கவும் செய்யறாங்க. ஆனா அது போராட்ட களத்துல இருக்காங்களே தவிர்த்து அதிகாரத்துல இருக்கவங்க ஒரு நல்ல தலைவர்களா கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுகளாக அரை நூற்றாண்டுகளாக இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமாக இருக்கு. அதே சகோதரர் Vijay அவர்கள் பிரதிபலித்திருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு பார்வை தான் எனக்கு இருக்கு. அரசியல் என்பது சாக்கடை, அது வந்து யாருமே சுத்தம் பண்ணாம இருந்தா அப்ப யார் வந்து அதை சுத்தம் பண்றது அப்படிங்கிறதுக்கான இந்த கேள்விக்கு விடையாக எல்லோரும் குறிப்பாக படித்தவர்கள் வந்து அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறத ஒரு உட்பொருளா நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு அரசியல் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த குளத்துல மீன் எடுக்கிறதுக்கு ஆப்ஷன் விடுவாங்கல்ல, ஏலம் விடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. யார் யாரு லாப நஷ்ட கணக்காயிருச்சு. தேர்தலுக்கும் அதிகாரத்துக்கும் வருவது வந்தா இவ்வளவு சம்பாதிக்கலாம், இவ்வளவு முதலீடு நம்ம போட்டோம், இவ்வளவு தேர்தலுக்கு செலவு பண்ணோம் அப்படின்னா, இந்த தேர்தலில் வெற்றி பெற்றோம் அப்படின்னா இவ்வளவு நம்ம சம்பாதிக்க முடியும், ஆட்சி அதிகாரத்துல இருக்க முடியும் இருக்கும்போது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டர்னை உருவாக்கியிருக்காங்க. அப்ப இந்த எலக்டோரல் சிஸ்டம் ரொம்ப பிழையா இருக்கு. அப்போ இன்னும் சொல்ல போனோம்னா பல இடங்கள்ல வந்து எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரை வந்து விமர்சிச்சிருப்பார். என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, இங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு தேர்வு வைத்து, எப்படி வந்து மருத்துவர் ஆகணும்னா மருத்துவ படிப்புக்கு ஒரு நீட்டுன்னு வைக்கிறீங்க, ஒரு என்ஜினியர் ஆகணும்னா அதுக்கு ஒரு படிப்பு இருக்கு. இப்படி அரசியல்வாதிகளுக்கு, ஒரு தலைவர்களுக்கு அவர்கள் அந்த பதவிக்கு வரணும் அப்படின்னு தேர்வு வச்சோம் அப்படின்னா எல்லாரும் எங்க இருப்பாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும் அப்படிங்கிறத பல இடங்கள்ல விமர்சிச்சு பேசியிருப்பாரு. அப்படியாக படித்தவர்கள் இல்லாம இருக்கிற காரணத்தினாலதான் ஊழல், லஞ்சம், பணம், கொலை, கொள்ளை அப்படிங்கிற இந்த சமூக சீர்கேடுகள் வந்து அதிகமாக இருக்குது. குறிப்பாக இந்த சமகாலத்துல நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு தேவையாக இருக்கு. அப்ப இதை மாத்தணும் அப்படின்னா படித்தவர்கள் வந்து அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு நுட்பமான அரசியலை தான் அவர் பேசியிருக்கிறார் அப்படிங்கிற பார்வை இருக்கு. அதுவும் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்கள் இவ்வளவு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக பேசிட்டு வந்த கருத்தை அவர் வந்து முன்மொழிந்திருக்கிறார்னு சொல்லலாம்.
நல்ல அரசியல் தலைவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. ஆனால் Seeman பெயரே அவர் மென்ஷன் பண்ணல, நல்ல அரசியல் தலைவர்கள் இல்லைன்றார். ஆனால் மாறா நாம் தமிழர் வந்து விஜயோட கூட்டணி வச்சுட்டா போதும், vijay வந்து எங்களை வந்து கூட்டணிக்கு அழைக்கிறாரு, நாங்கள் போக தயாராக இருக்கோம், அந்த அந்த லெவலில் பேசுறாங்க. ஸோ ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் முரண்பாடு இருக்குல்ல.
இது உங்களுடைய பார்வை. இதுல பலரும் பலருக்கான ஒரு பெர்செப்ஷன் இருக்கலாம். நீங்க அப்படியே பெர்சீவ் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. நல்ல தலைவர்களே இல்லைன்னு அவர் சொல்வதற்கு காரணம், இன்னைக்கு சமூகத்துல இன்னைக்கு சமகாலத்துல என்னென்ன பிரச்சனைகள், இவ்வளவு ஆண்டுகளாக ஆண்ட தலைவர்கள் யாரும் சரியில்லை அப்படிங்கிறதுக்கான ஒரு வெளிப்பாடாகத்தான் எங்களை பொறுத்த வரைக்கும் புரியுது. அண்ட் அண்மை காலங்களாக எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவரை வந்து அன்பு பாராட்டுறது இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப ஒருவேளை உங்களுக்கு உறுத்தலா இருக்கான், மேபி உறுத்தலா இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு திராவிடத்தை தீவிரமாக எதிர்க்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சியை தாண்டி ஒரு சக்தி இங்க இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையா இருக்கு. அப்போ யாரு இந்த கருத்தியலுக்கு வலு சேர்த்தாலும் அதை வரவேற்போம் அப்படிங்கிறது எங்களுடைய நிலைப்பாடாக இருக்குது.
பாஜகவுமா
எங்களுடைய கருத்துக்கு தமிழ் தேசியத்தை வரவேற்குதா, ஊக்குவிக்குதா?
இல்லை திராவிடத்துக்கு எதிரானீங்களா? அதனால கேட்டேன்.
திராவிடத்துக்கு எதிரானவர்கள் நாங்க. அதுக்குன்னு பாஜக வந்து எங்களுடைய மனித குல எதிரின்னு சொல்றோம். அது எங்களுடைய கொள்கை கோட்பாடு. திராவிட எதிர்ப்பு என்பது எங்களுடைய நிலைப்பாடாக இருக்குது. ஆனா பாஜகவினுடைய இந்த சித்தாந்தம் வந்து அதை எதிர்க்கணும் என்பது எங்களுடைய கோட்பாடாக இருக்குது அப்படிங்கிறது.
அப்புறம் ஏன் பாஜகவோட பி டீம் பி டீம்னு உங்களை சொல்லிட்டே இருக்காங்க?
ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக இருக்கக்கூடிய ஊடகம் தான் இந்த மாதிரியான ஒரு பிம்ப கட்டுமானத்தை செய்யுது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அண்ட் எங்களை வெறுக்கக்கூடிய திமுக உடன்பிறப்புகள் அவர்கள் வந்து எப்படியாவது நாம் தமிழர் கட்சியோடைய அதாவது மக்கள் பயங்கரமான கவனத்தை வந்து நாம் தமிழர் கட்சியின் மீது வைக்கிறாங்க. ஒரு பார்வை எங்கள் மீது படுது அப்படிங்கும்போது அவர்களை திசை திருப்பதற்கான ஒரு பொய் கூற்றாகத்தான் இதை நீங்க பார்க்கணும். எல்லா இடங்கள்லையும் அது வந்து பொய்யான வாதம் அப்படிங்கிறத நாங்க தொடர்ச்சியாக நிரூபணம் செய்து கொண்டுதான் வருகிறோம். அது ஒரு பொய்யான வாதம் தானே.
சரி, vijay வந்து Seeman அவர்களை ஒரு பெரிய அளவில் கன்சிடர் பண்ணல. vijay அவர்கள் வந்து Seeman உக்கான உரிய அங்கீகாரத்தையோ ஒரு மதிப்பையோ வச்சிருக்கதா தெரியல. ஆனால் Seeman தான் தொடர்ச்சியாக வந்து விஜயை தம்பின்றது, அன்பு இளவல்ன்றது, கூட்டணியை பற்றி ஓகே வச்சுக்கலாம் இருந்தால் என்ன, அந்த அந்த ஆங்கிள் பேசுறது. ஆனால் vijay வந்து எந்த சமிக்கையுமே வெளிப்படுத்தலை இல்லை.
யார் வந்து முதல்ல அன்பு பாராட்டினது, யார் தெரிவிச்சது?
ம்
நீங்க உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நீங்க பேசுறீங்க. இது வந்து ஒரு அரசியல் பார்வையை எப்படி வைக்கணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு.
இல்ல, தமிழக வெற்றி கழகத்துல இருந்து எந்த இடத்துலயுமே வந்து Seeman ஓட கூட்டணியை பற்றியோ அதை பத்தி எதுவுமே பேசல. அவங்க அமைதியா இருக்காங்க.
நீங்க கேட்கல, அவங்க பேசல, இது எப்படி
இல்ல, ஸ்போக்ஸ் பர்சன் இருக்காங்க, அத்தனை ஸ்போக்ஸ் பர்சன் இருக்காங்க, அவங்களுமே எங்கேயும் வெளிப்படுத்தினது இல்லை, Vijay வெளிப்படுத்தினது இல்லை. ஆனா Naam Tamilar Katchi யில Seeman உட்பட எல்லாருமே வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வந்தால் சந்தோஷம்ன்றத Seeman அவர்கள் உட்பட சொல்றாங்க.
சொன்னோமா? சொன்னோமா?
ஏன் இருந்தா என்ன அப்படின்றாங்க.
அதாவது இருந்தா என்ன, இப்ப தவறு இல்லைல்ல. அதுதான் இப்ப எங்களுடைய கேள்வி. இப்போ நீங்க போயிட்டு சகோதரர் Vijay அவர்களிடம் தான் நியாயமா கேட்கணும். ஏன்னா இன்னைக்கு முதிர்ச்சி பெற்ற ஒரு அரசியல் கட்சியாக, ஒரு அரசியல் தலைவராக எங்களுடைய தலைமை வந்து உருவெடுத்திருக்கு. ஆனா தொடர்ச்சியாக கேள்வி, எப்போ என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவோங்கிற குற்றத்துக்காகவே எங்க பக்கமே கேள்வியை பாய்ச்சுறீங்களே தவிர்த்து அந்த பக்கம் கேள்வியை நீங்க கேட்பதே இல்ல.
இல்ல, நீங்க வெளியில இருந்து ஒரு தேர்ட் பர்சனா பார்த்தா கூட இந்த விஷயத்துல வந்து பார்கெய்னிங் பவர் வந்து Vijay இருக்கு. பார்கெயின் கேட்டுக்கிட்டு ஐ மீன் கெஞ்சுற இடத்துல நாம் தமிழர் இருக்கு.
அப்ப நீங்களும் இந்த எலக்டோரல் சிஸ்டம்குள்ள ரொம்ப என்ன சொல்றது ஒரு புரையோடி போயிருக்கீங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அது என்ன பார்கெனிங் சிஸ்டம்? மக்கள் நலனுக்காக இங்க அரசியல் பண்றதுக்காக தலைவர்கள் இருக்கிறாங்களா? வந்தா வெற்றி பெறுவோம், தோல்வி அடைவோம்.
இல்ல, அதுல Seeman ஐ ஏத்துக்கிற நிலைமையில Vijay இல்ல. ஆனா Seeman ஏன் கேட்டுக்கிட்டே இருக்காரு அப்படின்றதான் வெளியில இருக்கவங்களோட பார்வையா இருக்கு.
என்ன கேட்டுட்டே இருக்காரு? ஊடகவியலாளர்கள் கேட்கிற கேள்விக்கு பதில வைக்கிறாரு. நீங்க இதே கேள்வியை போய் சகோதரர் Vijay கேட்க முடியுமா? கேட்பீங்களா? அவர் பதில் சொல்லுவாரா? இப்படி ஒரு பார்வையும் இருக்கு. நாங்க பதில் சொல்றதுனால உங்களுக்கு எங்களுக்கு இளிச்ச வாய மாதிரி தெரியுதா? இல்ல இல்ல. அதாவது அரசியல் நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு. மாண்போட அறத்தோட Naam Tamilar Katchi நடந்துக்குது. ஊடகவியலாளருக்கு அதிகமான மதிப்பை கொடுத்து அவர்கள் கேட்கும் அத்தனை கேள்விகளுக்கும் பதிலளிக்குது. அறத்தோட நின்று நடுநிலையா இருந்து பதிலையும் நாங்க வந்து சொல்லிட்டு இருக்கோம். அதனால இவங்க ஒரு சார்பட்சமா இருக்காங்க, இவங்க முன்கூட்டியே, இதெல்லாம் வந்து நீங்களா உருவாக்குறதுன்னு எனக்கு தோணுது.
இல்ல, நாங்க உருவாக்குறது இல்ல. வெளியில இருந்து பாக்குறவங்க வந்து கிட்டத்தட்ட Naam Tamilar Katchi வந்து Vijayயோட கூட்டணிக்கு அலையுதுன்ற அளவுக்கு பேசுறாங்க. அதுக்காக தான் நான் அந்த கேள்வி கேட்கிறேன்.
அதெல்லாம் நீங்களா கிரியேட் பண்றதுங்கிறதா என்னுடைய பார்வை. இது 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 ரொம்ப அபத்தமான கருத்து என்னை பொறுத்த வரைக்கும். ரொம்ப ரொம்ப அபத்தமான கருத்து. Naam Tamilar Katchi 13 ஆண்டுகளாக தமிழ் தேசிய கொள்கையை இன்னைக்கு இவ்வளவு தூரம் இளைஞர்கள் மத்தியில பெருவாரியாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இந்த மண்ணையும் மணலையும் என்ன சொல்றது வளங்களையும் இயற்கையும் காப்பாற்ற வேண்டும் என்ற இந்த விழிப்புணர்வை இவ்வளவு தூரம் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. திரைக்கவர்ச்சி மூலமாக இளைஞர்கள் எல்லாம் அப்படியே ஊறி போயிருந்த அந்த காலகட்டத்துல இருந்து அப்படியே மாத்தி அரசியல் ஒரு பார்வையை, ஒரு வெளிச்சத்தை வந்து ஒரு தலைவர் கொடுத்திருக்கிறாரு.
அப்படி சொன்ன Seeman வந்து இன்னைக்கு Vijay அன்பு இலவன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
என்ன தவறு இருக்குன்னு நான் கேக்குறேன். இப்போ அரசியலையும் உறவு முறையும் நீங்க வந்து தப்பா போட்டு புரிஞ்சுக்க கூடாது.
கோடம்பாக்கத்துல இருந்து தான் தலைவர் வரணுமான்னு கேட்டவர். இல்ல, கடந்த காலங்களில் எவ்வளவு விமர்சிச்சிருக்கான்றதையும் பார்க்க வேண்டியது இருக்குல்ல Vijay.
சகோதரர் சிம்பு அவர்களை இலவன் சொன்னது இல்லையா? சூர்யா அவர்களை இலவன் சொன்னது இல்லையா?
சரி, ஆனா திரையிலிருந்து அரசியலுக்கு வரக்கூடாதுன்றதுல Seeman அவர்களுக்கு ஒரு பெரிய நிலைப்பாடு இருந்தது இல்ல. கோடம்பாக்கத்துல இருந்து தான் தலைவரா வரணுமா, வேற யாருமே இங்க தலைவரா இல்லையேன்னு கேட்டவர் தானே Seeman. எடப்பாடிக்கு எல்லாமா பணிஞ்சு போற Vijay, என்னப்பா நான் கூட உன்னை பத்தி என்னமோ நினைச்சேன்னு சொன்னவர் தானே Seeman.
அதாவது எதுவுமே பண்ணாம, அதாவது படத்துல நடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரே காரணத்தை வச்சு நாங்க நாடால வரோம் அப்படின்னு அவங்களை வாரி அனைத்து உச்சி முகர்ந்து அவர்களை வரவேற்க வேண்டும் என்கின்ற மனநிலையை மக்கள் விட வேண்டும் என்கின்ற பொதுவான ஒரு சரியான ஒரு அரசியல் பார்வையை தலைமை ஒருங்கிணைப்பாளர் வைத்திருக்கிறார்.
இன்னைக்கு அவர் கட்சியை தொடங்கிட்டார், அதற்கு முன்னாடி பல நல்ல விஷயங்களையும் செய்திருக்கிறார். இன்னைக்கும் பிள்ளைகளை ஊக்கப்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாம் செய்யறாருங்கும் போது ஒருத்தர் அரசியல் வரக்கூடாதுன்னு எங்கேயும் இல்லையே. இது ஜனநாயக நாடு தானே, யார் வேணாலும் இந்த தேர்தல் களத்துல போட்டியிடலாம்ல.
வெறுப்பை உமிழ்ந்தவர்கள் நீங்க தானே, வெறுப்பை உமிழ்ந்தவர்கள் நீங்கள் தானே.
அப்ப அவருக்கும் தார்மீகம் இருக்கு.
திரைக்கலைஞர்கள் வந்து அரசியல் வரக்கூடாதுன்னு.
அப்ப நான் சொல்றது உங்களுக்கு வந்து ஆழமா புரியல அப்படின்னு அர்த்தம்.
ம் ம்
அவர் அதாவது படத்துல நடிச்சிட்டோங்கிற காரணத்தை மட்டும் வைத்து இன்னைக்கு நாடால வருவேன் அப்படின்னு சொன்னா அதை நாங்கள் ஏற்க மாட்டோம். இன்னைக்கு மக்கள் நலனை சம்பாதிச்ச சொத்துக்களை இன்னைக்கு மக்கள் நலனுக்காக பயன்படுத்த போறேன், நான் வந்து பிள்ளைகளை ஊக்குவிக்கிறேன், இத்தனை பேருக்கு நான் வந்து உணவளிக்க போறேன், இன்னும் அதை பெருசா செய்யணும்னு விருப்பப்படுறேன்னு ஒரு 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 பார்வையை தட்டி கொடுப்பதுல என்ன தவறு இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
இந்த கூட்டணியை பார்த்து திமுக பயப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
உறுதியா பயப்படுது.
இதை கெடுக்க நினைக்கிறாங்கன்னு Seeman சொல்றாரு.
அதுக்காக தான் உங்களை மாதிரியான ஊடகவியலாளர்கள் எல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கீங்க, கேக்குறீங்க கேள்விகள்.
என்னைய மாதிரியான ஒரு
உறுதியா பயப்படுது, உறுதியா பயப்படுது.
எதனால நினைக்கிறீங்க?
ஏன்னா இன்னைக்கு அதாவது உண்மையாக நமக்கு முன்னாடி இருந்த முன்னவர்கள் இந்த நாட்டுக்காகவும் இந்த நாட்டு நல்லதுக்காகவும் இருந்திருப்பாங்க. ஆனா இந்த அரை நூற்றாண்டு காலமாக இல்ல ஒரு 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 இந்த லாஸ்ட் 25 இயர்ஸ் கூட எடுத்துக்கோங்க, என்ன ஆச்சு அப்படின்னா தேர்தல்னா இப்படிதான் இருக்கும், அரசியல்னா இதுதான், இங்க வந்தா சம்பாதிக்கலாம், இங்க வந்தா நீங்க ஆட்சி அதிகாரத்துல இருந்து என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற இந்த நிலையை உருவாக்கிருச்சு. இன்னும் சொல்ல போனா one of the first regional பார்ட்டியாக இருக்கக்கூடிய திமுக ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய சீர்கேட்டுக்கும் ஒரு ரோல் மாடலாக திகழ்ந்திருக்கு அப்படிங்கிறதுல உங்களால மறுக்க முடியாது. பல விஷயங்கள் எடுத்துக்கலாம். இன்னைக்கு இவர்கள் செய்த ஊழலை வைத்துதான் அங்க பிஜேபியை கத்துக்குது. பலரும் நினைச்சிட்டு இருப்பாங்க பிஜேபியை பார்த்து திமுக கத்துக்குது, ஆனா திமுகவை பார்த்துதான் பாஜகவே கத்துக்குது. இவர்கள் செய்யக்கூடிய ஊழல் ஒட்டுமொத்த நாடுக்கும் பரவி இருக்கு அப்படின்னா
ஆனா அதிமுக மட்டும் விமர்சிக்க மாட்டீங்களே.
எல்லா திராவிட கட்சியிலும் நாங்க சரிசமமா விமர்சிச்சிருக்கிறோம்.
இப்ப ஆதரவு வேற கேட்டிருக்கீங்க, ஆதரவு வேற கேட்டிருக்கீங்க.
இன்னைக்கு ஒரு நகர்வு இருங்க, இன்னைக்கு ஒரு நகர்வு அப்படிங்கும் போது அதை நீங்க வந்து சொல்லுன்னு அரசியல் புரியாம எல்லாம் ஊடகத்துல இருக்கவங்களாம் இல்ல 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 இல்ல. அப்போ அதை நீங்க என்ன சொல்றது, வேணும்னே அது ஒரு கான்ட்ரவர்ஷியல் சப்ஜெக்டா மாத்தணுங்கிறதுக்காண்டி கேள்வி கேக்குறீங்க. ஆனா எது அறம், எது மாண்பு, எது அரசியல் ரீதியான பார்வை அப்படிங்கிறத பகுத்து புரிந்துக்கிற அளவுக்கு அறிவு இல்லாம இல்ல அப்படின்னு நினைக்கிறேன் நம்ம யாரும்.
சரி, udhayanidhiக்கு போட்டியா vijay வந்துடக்கூடாதுன்றதுக்காக Seeman Vijay சேர விடாம தடுக்கிறாங்க, தடுக்க பாக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
உறுதியாக இருக்கலாம். அது ஒரு பார்வை, அது ஒரு கணக்கீடு. திராவிடம் செத்துக்கொண்டே இருக்குது. ஏன்னா உண்மையான என்ன சொல்றது, இந்த மக்கள் மண் அப்படின்னு சார்ந்த அரசியலை விட்டுட்டு இன்னைக்கு தன் குடும்பம் தன் லாபம் அப்படிங்கிற மாதிரியான போக்கு வந்து இங்க வந்து ரொம்ப புரையோடிருச்சு. அப்ப இதை மாத்தணும் அப்படின்னா திராவிடத்தை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒரு தீர்வு தான். அதற்கு எதிர் வந்து தமிழ் தேசியமாகத்தான் இருக்குது. அப்ப இந்த மண்ணுல தமிழ் தேசியம் அவசியம் என்கின்றனால எப்படியும் அவர்களுக்கு வந்து மக்கள் எல்லாம் விழிப்புணர்வு பெற்றுட்டே இருக்காங்க.
ஆனா தமிழ் தேசியத்துல Vijayக்கு ஈடுபாடு இருக்கான்னு தெரியலையே.
அதையும் நம்மளால இருக்கலாம். அவருடைய கருத்துக்கள், அவர் எங்களுடைய தலைமையை வந்து அப்படியே பின்பற்றுவது, இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு ஈடுபாடு இருக்குது அப்படிங்கிறது.
சரி, ரெண்டு பேர் சேர்றப்ப அரசியல்ல மூத்தவர் Seeman தன்னை தேர்தல்களை சந்திச்சிருக்காரு. அதுல இப்போ யார் பெரியவர், யார் இந்த முதலமைச்சர் வேட்பாளர், இல்லை யார் வந்து வழிநடத்த போறோன்ற ஒரு கேள்வி வரும்ல, அதற்கு வந்து என்ன விடை வச்சிருக்கீங்க?
Naam Tamilar Katchi ஏற்கனவே எடுத்த நிலைப்பாடு தான். Naam Tamilar கட்சியினுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு, எங்களுடைய சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு, எங்களுடைய தலைவர் தேசிய தலைவர், அந்த தலைமையை ஏற்றுக்கொண்டு எங்களை வழிநடத்தக்கூடியவர் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்கள், அவருடைய தலைமையும் ஏற்றுக்கொண்டு யார் வந்தாலும் அவங்களுக்கு ரெட் கார்பெட் விரிச்சு Naam Tamilar Katchi வரவேற்கும். இன்னைக்கு நேத்து இல்ல, ஏற்கனவே பலரும் எங்களோட இணைந்து பயணிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அதே தான் இன்னைக்கும் இருக்கு, அதே நிலைப்பாடு தான் இன்னைக்கும் Naam Tamilar கட்சிக்கு இருக்கு.
Seeman உக்கு கீழே ரெண்டாவது ஆப்ஷனா, ஐ மீன் செகண்ட் லீடரா Vijay வந்தா ஓகே.
அவரை விட ஒரு சிறந்த தலைவரை நீங்க உங்களால சொல்லிட முடியாது. என்னைய பொறுத்த வரைக்கும் என்னைய இல்ல, அதாவது இது எல்லாமே நீங்க அவங்க கிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள், அந்த தரப்பு கிட்ட கேள்விகள்.
ஆனா Vijay ரசிகர்கள் அதை ஏத்துப்பாங்களா?
ஏத்துக்கிறதும் ஏத்துக்காதும் அவங்களுடைய சுய சிந்தனைக்கு உட்பட்டது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. அப்ப எனக்கு இந்த தமிழ்நாட்டுல இந்த அரசியல் களத்துல ஒரு சிறந்த தலைவரா எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்களை தவிர்த்துட்டு வேற யாரையுமே பார்க்க முடியல, சொல்ல முடியல. அப்படிங்கும்போது நீங்க என்னைய கேட்டா நான் இந்த பதில் தான் சொல்லுவேன். அப்ப நீங்க அவர்கள் தரப்பு கிட்ட இருந்து கேட்டாதான் உங்களுக்கு விடை தெரியும்.
சரி, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து அதிமுகட்டையும் தேமுதிகட்டையும் வந்து ஆதரவு கேட்குறீங்க. கடந்த காலங்களில் விஜயகாந்தை மோசமாக Seeman விமர்சித்த வீடியோக்கள்லாம் இப்போ வந்து வலைதளத்தில் போய்கிட்டு இருக்கு. விஜயகாந்த் ஒரு ஜோக்கர்னு சொன்னது தொடங்கி கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் நல்லக்கண்ணோட கால் கட்டை விரலின் கடை மைத்துக்கு கூட ஈடாக முடியாதுன்னு சொன்னது தொடங்கி பல விஷயங்களை வந்து இப்போ ஸ்ட்ரென் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஏன் இந்த திடீர்னு ஆதரவு கேட்க வேண்டிய சூழல் என்ன? ஒரு தேர்தலுக்காக எல்லா கொள்கையும் தூக்கி வச்சுட்டு இன்னைக்கு அதிமுக ரெக்வஸ்ட் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? இதுதான் நாம் தமிழர் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, அப்படி கிடையாது. அதெல்லாம் ஒரு அரசியல் கருத்துக்களாக வேணா எடுத்துக்கலாம். அவங்களாம் சும்மா ஒரு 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 கருத்து சொல்லணுமேங்கிறதுக்காண்டி சொல்லலாம். ஆனா இங்க எது தேவை அப்படிங்கிற ஒரு பார்வை நம்ம வந்து முன்வைக்கணும். இன்னைக்கு மக்களுக்கு வந்து தொடர்ச்சியாக இந்த ஜனநாயகத்துக்கு மீது ஒரு அவநம்பிக்கை ஏற்பட்டுட்டு வருது. ஆமாவா இல்லையா? எவ்வளவோ விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு தேர்தல் அப்பவும் ஏதாவது ஒரு மேனிப்புலேஷன் நடந்துட்டு தான் இருக்கும். அது ஒன்றிய அரசாக இருக்கும், அதற்கு ஒத்து உதக்கூடிய ஏதாவது மாநில கட்சிகள் இருந்தாலும் அதுவும் அதையே கடைபிடிக்கும், ஃபாலோ பண்ணும். அதை வந்து தொடர்ச்சியாக இருக்கு. அப்போ இங்க வந்து இவங்களை விட்டா இவங்க தான் அப்படிங்கிற இந்த மனநிலையை உடைத்து, இல்ல இங்க நல்லவர்களும் இருக்கிறார்கள், எந்த கரைக்கு கரம் படியாதவர்களும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகவும், எந்த குற்ற பின்னணியும் இல்லாம படித்தவர்களும் இங்க களம் காண்றாங்க அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக Naam Tamilar Katchi தொடர்ச்சியாக இங்க நிக்குது. அப்போ அரசியலையே புறக்கணிப்பது என்பது என்னை பொறுத்த வரைக்கும் அது தவறு. அது சரியான ஒரு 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 எடுத்துக்காட்டாக இருக்க முடியாது. குறிப்பாக ஆமா, குறிப்பாக அதிமுக போன்ற கட்சிகள் வந்து என்ன சொல்லி அவங்க வந்து இந்த தேர்தல்ல நிக்கல அப்படின்னா, எப்படியும் வந்து ஜனநாயக முறையில இங்க தேர்தல் நடக்காது அப்படின்னு சொல்லி அவங்க நிக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அதிமுக சொல்றீங்களா? ம் ம்
நாங்க அதையும் தாண்டி இந்த கட்டமைப்பை உடைக்கணும். இதை வந்து இது மாதிரிதான் இருக்கு சூழல், இந்த மாதிரிதான் ஜனநாயக முறையில தேர்தல் நடக்க மாட்டேங்குது. அப்ப அதை எதிர்த்து இங்க சமர் செய்து கொண்டிருக்கிறோம் Naam Tamilar Katchi. அதற்காக தொடர்ச்சியாக நிக்குது. அப்போ மக்கள் வாக்கு செலுத்தாம இருந்துடக்கூடாது, அது தவறு. நீங்கள் வாக்கு செலுத்துங்க, அதுவும் எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. குறிப்பா அதிமுகவுக்கு வாக்காளர்கள் இருப்பாங்க. அப்ப அவங்களுடைய வாக்குகள் நமக்கு வரணும். அதே மாதிரி அவர்கள் கிட்ட வாக்கு கேட்பது எங்களுடைய தார்மீக கடமை என்பதனால Naam Tamilar Katchi கேக்குது.
இந்த தேர்தலிலேயே இப்போ நடைபெற்று முடிந்த தேர்தல்களிலேயே வந்து அதிமுகவுக்கு எதிராக பேசலை Seeman அப்படின்றது தொடர்ச்சியாக வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. இப்படி இருக்கிறப்ப அதிமுக தேமுதிக ஆதரவு எனக்கு கொடுங்க, நான் உங்களுக்கு கடந்த காலங்களில் வேலை பார்த்துருக்கேன் அப்படின்னா,
இல்ல இப்ப குடுக்கல அப்படின்னா இன்னைக்கு அதிகாரத்துல யாரு இருக்கா? இப்ப அவங்களை எதிர்க்கல அப்படின்னு சொல்றீங்க. இன்னைக்கு அதிகாரத்துல யாரு இருக்கா? நேத்து தூத்துக்குடி சம்பவத்துக்கு பேசாம இருந்தாங்களா? 8 வழிச்சாலை பத்தி நடக்கும்போது பேசாம இருந்தாங்களா? அவர்கள் செய்த ஊழலுக்கு எதிராக நாங்க பேசாம இருந்தோமா? அறிக்கைகள் விடாம இருந்தோமா? அவர்களை விமர்சிக்காமல் இருந்தோமா? அப்பதான் எங்க மேல பிழை. அதுல இருந்து நாங்க மாறிட்டோமா? அந்த கருத்துல இருந்து நாங்க மாறிட்டோமா? அப்பதான் அது பிழை.
இல்லை எடப்பாடிக்கு தெரியாம பாஜக சொல்லி இந்த துப்பாக்கி சூடு நடந்துச்சுன்னு கூட Seeman பிற்காலத்தில் பேசியிருந்தார்.
இல்ல, நாங்க அங்க என்ன நடந்ததோ அதை தான் பேசியிருக்கிறோம். இன்னைக்கு வந்து அருணா ஜெகதீசன் அவர்களுடைய ஆணை வெளி வந்ததுக்கு அப்புறமும் இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்காம இருக்க திமுக, அதை பத்தி என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கீங்களா? இன்னும் ஆட்சிக்கும் அதிகாரத்துக்கும் வராத எங்களையே பார்த்து இத்தனை தோட்டாக்கள் எங்கள் மீது நீங்க வந்து வீசுறீங்க. ஆனா அதிகாரத்துல இருக்கவங்க கிட்ட நீங்க என்ன கேள்வி கேக்குறீங்க? இடிப்பாரே இல்ல ஏமாறா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அப்ப விமர்சிக்கிறதுக்கு அதிகாரத்துல இருப்பவர்களை விமர்சிச்சாதான் இந்த அரசு நல்லா இருக்கும். அப்ப நாங்களும் இல்ல அப்படின்னா
சரி, அப்படி கேட்குறீங்க. ஆனால் அதிமுக உங்களை மதிக்குதா?
நாங்களும் அதிமுக மதிக்குதா இல்ல, அதிமுக மதிக்குதா மதிக்கலையா அதெல்லாம் எங்களுடைய கவலையே இல்ல.
அதிமுக உண்ணாவிரதத்துக்கு போய் நீங்களே போய்
எங்களுடைய கடமை ஏதோ அதை செய்யறோம், எங்களுடைய மாண்பு ஏதோ அதை செய்யறோம், அரசியல் நாகரிகம் ஏதோ அதை செய்யறோம். இதுதான் ஹெல்தி Politics நாங்க நினைக்கிறோம். And we are doing that.
Okay, நீங்க ஒரு எதிர்கட்சியா இருக்கீங்க. ஆனால் அதிமுக உண்ணாவிரதத்துக்கு கேட்காமலே ஆதரவு கொடுக்குறீங்க. போய் வந்து எடப்பாடி அவர்களை இடும்பாவனம் கார்த்திக்லாம் போய் பார்க்குறாரு. அது போக தேமுதிக அவங்க சொல்லிட்டாங்க நாம் தமிழருக்கு ஆதரவு கொடுக்கறதுனால எந்த யூஸும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து அதிமுகவும் தேமுதிகவும் விக்கிரவாண்டியில் ஆதரவு கொடுக்கணும்னு கேட்குறீங்க. இது வந்து அரசியல் ரீதியாக சரியா? ஒரு இடைத்தேர்தலுக்கு யாரோடும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்ன Seeman வந்து ஒரு இடைத்தேர்தலுக்காக வந்து இப்படி இறங்கி போகணுமா? இந்த அளவுக்கு இறங்கணுமா?
இல்ல, நான் சொல்லிட்டேன், இது இறங்கி போறதெல்லாம் இல்ல. இது எங்க மக்கள் கிட்ட வாக்கு கேட்பது எங்களோட கடமை. அந்த வாக்குகள் வீணாக கூடாது, மக்கள் ஜனநாயகத்துக்கு மீது அவநம்பிக்கை அடையக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி அவர்களை புரட்சிக்கு தயார் செய்யக்கூடிய இந்த இயக்கம், இந்த தமிழ் தேசிய இயக்கம், அவர்களை தொடர்ச்சியாக விழிப்புணர்வு செய்து அவர்களை நம் பக்கம் கொண்டு வருவது எங்களுடைய கடமையா பார்க்கிறோம். இது எங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி. எங்களுக்காக பண்ணல, நாங்களும் மக்கள்ல இருந்து வந்திருக்கோம் அப்படிங்கறனால பாதிக்கப்பட்டவர்கள் என்பதனால அவர்களுக்கு அந்த புரிதலை ஏற்படுத்துறோம், அரசியல் படுத்துறோம் அப்படிங்கறதான் நீங்க வைங்க.
ஆனா நீங்க அப்படி கேட்கலையே. ஆனா அரசியல் படுத்துற மாதிரி கேட்கலையே. அதிமுக நான் கடந்த காலத்துல வேலை பார்த்திருக்கேன், தேமுதிக கடந்த காலத்துல வேலை பார்த்திருக்கேன், இந்த ஒரு தேர்தலில் எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னா அது வந்து
எங்க உரிமை, அதை நாங்க கேட்கிறோம். வேற என்ன பண்ணிருக்கணும்? போய் பேக் ஹேண்ட் டீலிங் பண்ணிருக்கணுமா?
இல்ல.
தார்மீகமா வெளி
விஜயகாந்த ஜோக்கர்னு சொன்னவர்.
டிரான்ஸ்பேரன்சியின் உச்சமாக நீங்கள் இதை எடுத்துக்கொள்ளணும், அவ்வளவுதான்.
சரி, இது வந்து 2020க்கான 26க்கான அஸ்திவாரத்திற்கான ஒரு நகர்வாது.
என்ன 26க்கான அஸ்திவாரம்?
அதிமுக, Seeman, Vijay பிளஸ் VCK, Thirumavalavan.
காலம் அதிகமாக இருக்கு அப்படிங்கறனால அதை நம்ம 26க்கு கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளுக்கு மேல இருக்கு. அது அப்ப என்ன நடக்குமோ அது அப்ப நடக்கும். ஏர்லியா நம்ம வந்து எந்த ஒரு முடிவையும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அதுவே நடக்கவும் போறதில்லை. என்ன வேணாலும் ஆகலாம். So we have to wait and watch.
இல்ல, கடந்த காலங்கள்ல தனித்து தான் போட்டி அப்படின்றதுல தீர்மானமா இருந்தீங்க.
அந்த நிலைப்பாடுல
ஆனா இந்த முறை வந்து இப்ப கடந்த சமீபத்திய பேச்சுக்கள்ல எங்களுக்கு யார் யாரெல்லாம் ஒத்து வர்றாங்களோ அவங்களோட சேர்ந்து பயணிப்பதுல தவறு இல்லை அப்படின்ற.
அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே நிலைப்பாடு. எங்க கூட வேற இயக்கங்களே பயணிக்கலையா?
ம்
அதாவது இன்னைக்கு Naam Tamilar Katchi அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவெடுத்திருக்கு.
ம்
எங்களுடைய உழைப்பினால, கடுமையான முயற்சியினால, யாருடைய பின்புலமும் இல்லாம இன்னைக்கு இவ்வளவு தூரம் இவ்வளவு அங்கீகாரம் பெற்று வளர்ந்திருக்கு அப்படின்னா எங்களை நோக்கி பலரும் வரத்தான் செய்வாங்க. 2019ல வரலையா, 21ல வரலையா, 24ல வரலையா, எத்தனையோ பேர் கேட்டிருப்பாங்க, பேசியிருப்பாங்க.
போகவும் தயாரா இருக்கீங்களா? போகவும் தயாரா இருக்கீங்களா?
ஆனால் அதை பத்தின முடிவு நாங்க இன்னும் எடுக்கல. இன்னைக்கும் நாங்க சொல்லுவது அன்னைக்கு சொன்ன அதே நிலைப்பாடுதான். எங்களுடைய கொள்கை கோட்பாட்டை ஏற்று, எங்களுடைய சித்தாந்தத்தை உள்வாங்கி, எங்களுடைய தலைமை ஏற்று யார் வந்தாலும் அவர்களோடு நாங்கள் பயணிக்க தயார்.
இல்ல, இந்த மக்களவைத் தேர்தலே அதிமுக நாம் தமிழர் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்ததா சொல்லப்பட்டது.
இல்ல அதை பத்தி
இப்போ வந்து விக்கிரவாண்டி தேர்தலில் ஆதரவும் கேட்டிருக்கீங்க.
அதாவது யாரு வேணாலும் கனவு காணலாம், நீங்களும் கனவு காணலாம், நீங்க என்ன வேணாலும் நினைச்சு நீங்க என்ன வேணாலும் பேசலாம். அது எல்லாத்தையும் நான் என்டோஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல. அப்படிதான்.
அவசியம் இல்லை. ஆனா அப்படி ஒரு முகாந்திரம் இருக்கான்னு கேட்கிறேன்.
இல்ல நீங்க என்ன வேணா, அதாவது அதுதான் நான் சொல்லிட்டேன், இன்னைக்கு இதை பத்தி பேசுவது அவசியமற்றது. காலம் கணிந்து வரும்போது என்ன வேணாலும் நடக்கும் அப்படிங்கிறது என்னுடைய
சரி, அப்படி நடந்தால் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதிமுக, Seeman, Vijay, Thirumavalavan.
அதை பற்றிய பார்வை எனக்கு இப்போது இல்லை அப்படின்னு வச்சுக்கலாம்.
ஏன் ஒரு ஆசை இல்லையா உங்களுக்கு? பார்வை இல்லாட்டியும் ஆசை இருக்கா இல்லையா?
இல்ல இல்ல,
Naam Tamilar Katchi ஆட்சியை பிடிக்கணும்னு ஆசை இல்லையா?
Naam Tamilar Katchi எப்படி இருந்தாலும் இந்த கொள்கை, Naam Tamilar Katchi ஆட்சி அதிகாரத்துல ஏறுவதற்காகத்தான் இன்னைக்கு களம் கண்டு கொண்டிருக்கு. முச்சந்தில நின்று கத்திட்டு ஓடி போகணுங்கிறதுக்காண்டி போகல. எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சொல்வது போல மக்களை அரசியல்படுத்துவதும் மக்களை விழிப்புணர்வு செய்வதும் எங்களுடைய தலையாய கடமையாக இன்னைக்கு நாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதை செய்து கொண்டிருக்கோம். இருக்கக்கூடிய மிச்ச சொச்ச இந்த மண்ணையாவது காக்கணுங்கிற வேட்கையில இருக்கோம். அதுல இருந்து எங்களை திசை திருப்பி இந்த லாப நஷ்ட கணக்கோட பின்னி பிணைஞ்சு இந்த ஊழல்வாதிகளோட நாங்களும் புரையோடி போகணும் இந்த ஊடகங்கள் நினைக்குதா அப்படிங்கிற கேள்வியை நான் முன்வைக்கிறேன்.
சரி, அப்ப எக்காலத்துலையும் அதிமுக கூட்டணி இருந்தாலும் தெளிவா இருக்கீங்க. Vijay மட்டும் வந்தா ஒரு பாசிபிள் ஆப்ஷனா வச்சுக்கலாம்னு இருக்கீங்க.
நீங்க என்ன வேணாலும் பேசலாங்கிறேன் நானு.
சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் மேடம். நன்றி, உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.